இறைவன் அருள் புரியட்டும். S I R என்று சொல்லக்கூடிய நவம்பர் நாலிலிருந்து டிசம்பர் நாலு வரைக்குமான இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தத்தில் மக்களிடையே பல்வேறு விதமான குழப்பங்கள், சந்தேகங்கள், கேள்விகள் வந்து எழுந்து வருது. இப்போ அதையெல்லாம் தீர்க்கிற வண்ணமாக தான் இந்த காணொலியை நான் வந்து பதிவிடுறோம். குறிப்பாக நீங்கள் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் இதற்கு முன்னாடி S I R நடந்தது. அந்த எஸ்ஐஆரில் அதற்கான அந்த டேட்டா பேஸை வந்து நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த வெப்சைட்டில் வந்து போட்டிருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஒரு நாலு டீட்டெயில்ஸ் வந்து எடுத்து வைக்கணும். அது என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உறவினருடைய பெயர், அதே மாதிரி தொகுதியினுடைய பெயர், அதே மாதிரி பாகம் எண், வரிசை எண் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு டீட்டெயிலையும் நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு இருக்கக்கூடிய அந்த டேட்டா பேஸ்லேருந்து நீங்கள் வந்து எடுத்து வைக்கணும். இந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஃபார்மில் வந்து ஃபில்அப் பண்ண வேண்டிய தேவை இருப்பதால் இந்த டீட்டெயில் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி அலுவலர் வந்து உங்கள் வீட்டை தேடி வருவார். அது என்ன பேஸில் வருவார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் கடைசியாக வாக்களித்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் அவர் உங்கள் வீட்டுக்கு வருவார். உங்கள்கிட்ட ஒரு ஃபார்மை வந்து கொடுப்பார். அந்த ஃபார்முக்கு பேர் வந்து எனுமரேஷன் ஃபார்ம்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் வந்து கணக்கெடுப்பு படிவம் என்று சொல்லப்படும். இந்த படிவத்தை அதை வந்து முழுமையாக நீங்கள் வந்து பூர்த்தி செஞ்சு நீங்கள் வந்து அந்த பிஎல்ஓட்ட கொடுக்கணும். இந்த பிஎல்ஓ வந்து உங்கள் பகுதியினுடைய பிஎல்ஓ யார் என்று தெரிந்து கொள்வதற்காக அதே எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டில் இந்த லிங்க்கில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய பகுதியை தேர்ந்தெடுத்து உங்களுடைய தொகுதியை தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பிஎல்ஓ யார் என்று தெரிஞ்சிடும். இப்போ அவர் கொடுக்கக்கூடிய இந்த ஃபார்ம் இருக்குல்ல, எனுமரேஷன் ஃபார்ம் இருக்கு இல்லையா, அந்த ஃபார்மை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து முதல் பத்தியில் சில டீட்டெயில் வந்து நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து இந்த ஃபார்ம் வந்து இப்போ காட்டப்படும். அதே மாதிரி கீழே வந்து ரெண்டாம் பத்தி மூன்றாம் பத்தி என்று சொல்லக்கூடிய மேலே இருக்கக்கூடிய ஒரு பத்தி, கீழே இருக்கக்கூடிய ரெண்டு பத்தியில் மட்டும் நீங்கள் இடதுபுறமாக இருக்கக்கூடிய அந்த பத்தியில் நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் இதற்கு முன்னாடி இருந்த அந்த எஸ்ஐஆரில் நீங்கள் பங்களித்தீர்கள் இல்லையா, அதில் உங்களுடைய பெயர் இருந்தால் அதை நீங்கள் வந்து இடதுபுறமாக எழுதணும். உங்களுடைய பெயர் இல்லை, ஆனால் உங்களுடைய உறவினர், உங்களுடைய தகப்பனார் அல்லது தாயார் அல்லது உங்களுடைய கணவர் மனைவி என்று டீட்டெயில் இருந்தது அப்படின்னா வலதுபுறமாக நீங்கள் வந்து அதில் வந்து எழுத வேண்டிய தேவை இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு கீழே வந்து உங்களுடைய கையெழுத்து போட வேண்டிய இடத்துல நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, நான் வெளியூரில் இருக்கேன், நான் ஒரு இடத்துலையும் இன்னொரு இடத்துலையும் என்னுடைய வாக்கு இருக்குது, அப்போ நான் எப்படி இந்த ஃபார்ம் வாங்குவேன் என்று கேட்டீர்கள் என்றால், உங்கள் வீட்டில் கொண்டு வந்து இந்த பிஎல்ஓ வந்து கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் யாராவது ஒருவர் இருந்தாலே போதும், அவர்கள்ட்டேயே உங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு பேர் நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்கள் இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட அந்த ஃபார்ம் எல்லாம் கொடுத்துருவாங்க. அதற்கப்புறம் திரும்ப வந்து அந்த ஃபார்மை உங்கள்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க. இதுதான் பிஎல்ஏவுடைய ப்ராசஸ்ஸு. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, முதல் கட்டமாக நீங்கள் வந்து உங்களுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்கா என்பதை நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். ரெண்டாவது, இந்த எனுமரேஷன் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் அவங்க உங்கள் வீடு தேடி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ என்ன நடத்தப்படுதுன்னா, பொதுவாக ஒரு இடத்துல வந்து நின்று எல்லா மக்களும் போய் கேட்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவர்கள் உங்கள் வீடு தேடியே வந்து உங்களுடைய கதவு எண் அடிப்படையில் உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் தரவாக பார்த்து பொறுமையாக நீங்கள் ஃபில் பண்ணி அதில் ஒரு ஜெராக்ஸ் நகலை நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஃபார்மை திரும்ப அந்த பிஎல்ஓட்ட கொடுக்கணும். அந்த பிஎல்ஓடைய தகவல் யார் என்பதெல்லாம் அந்த ஃபார்முடைய தலையில் வந்து எழுதியிருக்கும். அவருடைய பேர், அவருடைய ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து எழுதியிருக்கும். இதுதான் நீங்கள் முதல் கட்டமாக நீங்கள் செய்ய வேண்டியது. இதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். என்னென்னா, புதிதாக நீங்கள் வந்து பெயர் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதே பிஎல்ஓ கிட்ட நீங்கள் ஃபார்ம் சிக்ஸ் என்று ஒன்று கேட்டால் நீங்கள் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் சிக்ஸில் வந்து புதிதாக சேரக்கூடியவர்களுடைய அந்த பெயரை டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அவர்களுக்கான டாக்குமெண்ட்டையும் நீங்கள் இதே பிஎல்ஓட்ட கொடுத்தீங்கன்னா டிசம்பர் ஒம்பது அன்றைக்கு வரைவு பட்டியல் வெளியிடப்படும். அந்த வரைவு பட்டியலில் இந்த டீட்டெயில் எல்லாம் வரும். இப்போ நாம் செய்ய வேண்டியது இந்த ஃபார்மை முதல்ல வாங்கி அந்த ஃபார்மை பிஎல்ஓட்ட சப்மிட் பண்ண வேண்டியது தான். இதுதான் நம்ம முதல் கட்டமாக செய்ய வேண்டியது. இப்போது நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்குமான இந்த எனுமரேஷன் ஃபார்ம் என்பதை சப்மிட் பண்ணுற வேலையை தான் தேர்தல் ஆணையம் செய்ய போகுது. ஆகையால் இதில் எந்த பரபரப்பும் இல்லாமல் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த எனுமரேஷன் ஃபார்ம் கையில் வந்ததை நீங்கள் முழுமையாக ஒப்படைக்கக்கூடிய வேலையை வந்து நம்ம செய்யணும். இதில் ரொம்ப விழிப்புணர்வோடு இருந்து அவர்களுடைய வாக்குகளை கரெக்டாக நம்ம வந்து கொண்டு வந்து நம்முடைய வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடிய வேலைகளை முதற்கட்ட பணியாக நீங்கள் செய்யணும் என்பதை நம்ம வந்து கேட்டுக்கிறோம்.